அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பண்டைய நாகரிகங்கள் இந்த லெசனில் இருந்து சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அது மட்டும் தான் சிலபஸில் வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த லெசன் வந்து நைன்த்து New Book ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. புக்கு இன்சைடு கொஷின் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு. இந்த நாற்பத்தி எட்டுமே சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி மட்டும்தான் வந்து இருக்கும். புக் பேக் கொஷின்ஸ் வந்து ஒரு பதினேழு கொஷின் இருக்குது. இந்த பதினேழில் இந்த சிந்துவெளி நாகரிகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். டோட்டல் கொஷின் வந்து அறுபத்தஞ்சி. ஸோ நீங்கள் புக்காக வாங்கினீங்கன்னா ரெண்டுமே இருக்கும், நாற்பத்தெட்டு ப்ளஸ் ஒரு பதினேழு இருக்கும். நம்ம புக் பேக்கில் அந்த சிந்துவெளி நாகரிகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சிந்துவெளி நாகரிகத்தின் மற்றொரு பெயர். ஆன்சர் வந்து ஹரப்பா. சிந்துவெளி நாகரிகத்தின் மற்றொரு பெயர் வந்து ஹரப்பா. இரண்டாவது கொஷின், சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரவி இருந்தது? ஆன்சர் வந்து ஒன்று புள்ளி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர். சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரவி இருந்தது? ஒன்று புள்ளி மூணு மில்லியன். சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகள் TNPSC யில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான கொஷின். மேற்கு பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சட்கா ஜென்டர். மேற்கு வந்து பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சட்கா ஜென்டர். வடக்கு வந்து ஷாடுகை, இது எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் வந்து கவர் ஆகும் இந்த பிளேஸு. வடக்கு வந்து ஷாடுகை. கிழக்கு வந்து ஆலம் கிர்பூர், இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலம் கிர்பூர் கிழக்கு சைடு. தெற்கு வந்து டைமாபாத், இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் கவர் ஆகக்கூடிய பகுதி. தெற்கு வந்து டைமாபாத். ஸோ ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும் முக்கியமான கொஷின். சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகள் TNPSC யில் கொஷின் கேட்டிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகம் பரவியுள்ள இடங்கள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. சிந்துவெளி நாகரிகம் பரவியுள்ள இடங்கள் வந்து குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான கொஷின். இந்த லெசனே முக்கியமான லெசன் தான். நீங்கள் ரொம்ப டீப்பாக படிச்சிட்டிங்கன்னா கட்டாயம் ஒரு கொஷின் உண்டு. ஒரு சில நேரத்தில் ரெண்டு கொஷின் கூட கேட்குறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள். ஹரப்பா பாருங்கள். ஹரப்பா வந்து பாகிஸ்தானில் பஞ்சாப் பகுதியில் வந்து இருக்குது. ஸோ அதான் வந்து பஞ்சாப் பாகிஸ்தான்னு கொடுத்துருக்கோம். பாகிஸ்தானில் பஞ்சாப் பகுதியில் இருக்குது. மொகஞ்சதாரோ வந்து சிந்து, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து பகுதியில் வந்து இருக்குது மொகஞ்சதாரோ. தோலாவீரா வந்து குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் வந்து கவர் ஆகுது தோலாவீரா. காளிபங்கன் வந்து ராஜஸ்தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் தான், ராஜஸ்தானில் வந்து இருக்குது காளிபங்கன். லோத்தல் வந்து குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் லோத்தல் வந்து இருக்குது. பனவாலி வந்து ராஜஸ்தான், இந்தியா.
பனவாலி ராஜஸ்தான் இந்தியா. ராகி கரி வந்து ஹரியானா இந்தியா. ஸோ இந்த பிளேஸ் எல்லாம் கொடுத்துட்டு இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கொஷின் கேட்கலாம். சுர்கோடா வந்து குஜராத் இந்தியா. சுர்கோடா குஜராத் இந்தியா. ஸோ சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள் இது எல்லாமே. இது ரிலேட்டடாலாம் கொஷின் வந்து வந்திருக்கு. கூற்று ஒன்று, ஹரப்பா மக்கள் சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினார்கள். ஹரப்பா மக்கள் சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினார்கள். கூற்று இரண்டு, உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களின் திட்டமிடலை கட்டுப்படுத்தியிருப்பதாக கருதப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களின் திட்டமிடலை கட்டுப்படுத்தியிருப்பதாக கருதப்படுகிறது. ஸோ இரண்டு கூற்றுமே வந்து சரிதான். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. மொகஞ்சதாரோவின் முக்கியமான கட்டுமானம் எது அப்படின்னா குளியல் குளம். மொகஞ்சதாரோவின் முக்கியமான கட்டுமானம் வந்து குளியல் குளம். மொகஞ்சதாரோவிலிருந்து கிடைத்துள்ள ஒரு சிலை எவ்வாறு அடையாளம் காணப்படுகிறது? ஆன்சர் வந்து பூசாரி பூசாரி அரசன். மொகஞ்சதாரோவிலிருந்து கிடைத்துள்ள ஒரு சிலை எவ்வாறு அடையாளம் காணப்படுகிறது? பூசாரி அரசன். ஆனால் அது சரியானதா என உறுதி செய்யப்படவில்லை. ஸோ அப்படின்ற ஒரு தகவலும் வந்து சொல்கிறாங்க. ஸோ மொகஞ்சதாரோவிலிருந்து கிடைத்துள்ள ஒரு சிலை எவ்வாறு அடையாளம் காணப்படுகிறது? பூசாரி அரசன். ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, ஹரப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இப்போ சிந்துவெளி நாகரிகத்திலே முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து ஹரப்பா. கூற்று இரண்டு, எனவே சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைக்கப்பட காரணம் என்னென்னா, ஹரப்பா தான் முதன் முதல்ல கண்டுபிடிச்சதுனால சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. சிந்துவெளி நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகம். ஹரப்பா மக்கள் எத்தொழிலில் ஈடுபட்டனர்? ஆன்சர் வந்து வேளாண்மை. ஹரப்பா மக்கள் எத்தொழிலில் ஈடுபட்டனர்? வேளாண்மை. ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் பயிரிட்டவை? ஆன்சர் வந்து அனைத்தும் கோதுமை, பார்லி, பலவித திணை வகைகள். ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் பயிரிட்டவை வந்து கோதுமை, பார்லி, பலவித திணை வகைகள். ஹரப்பா மக்கள் கடைபிடித்த சாகுபடி முறை? ஆன்சர் வந்து இரட்டை சாகுபடி. ஹரப்பா மக்கள் கடைபிடித்த சாகுபடி முறை வந்து இரட்டை சாகுபடி.
ஹரப்பா மக்கள் வளர்த்த கால்நடைகள். ஆன்சர் வந்து அனைத்தும் ஆடுகள், மாடுகள், செம்மறி ஆடுகள். ஹரப்பா மக்கள் வளர்த்த கால்நடைகள் வந்து ஆடுகள், மாடுகள், செம்மறி ஆடுகள். ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத விலங்கு TNPSCயில் கொஷின் கேட்டிருக்காங்க, குதிரை. ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத விலங்கு வந்து குதிரை. ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத உலோகம் பார்த்திங்கன்னா இரும்பு. அது பின்னாடி பார்க்கலாம் கொஷின். கூற்று ஒன்று, ஹரப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும். இது ஒரு பெரிய வகை இனம். ஹரப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும். இது ஒரு பெரிய வகை இனம். கூற்று இரண்டு, சிந்துவெளி முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் பரவலாக காணப்படுகிறது. சிந்துவெளி முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் பரவலாக காணப்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஹரப்பர்கள் பயன்படுத்திய ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்களின் சிறப்பம்சங்களில் சரியானது எது? ஸோ ஒரு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. பீடம் வைத்த தட்டு, தானியம் போன்றவற்றை சேமித்து வைப்பதற்கான ஜாடிகள், துளையிடப்பட்ட ஜாடிகள், கோப்பைகள், எஸ் வடிவ ஜாடிகள், தட்டுகள், சிறு தட்டுகள், கிண்ணங்கள், பானைகள் என்று பலவிதமான மட்பாண்டங்களை செய்தார்கள். மட்பாண்டங்களில் சித்திரங்களை தீட்டினார்கள். அரச மர இலை, மீன் செதில், ஒன்றை ஒன்றை வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், கிடைக்கோட்பட்டைகள், கணித வடிவியல் ஜியோமதி வடிவங்கள், செடி கொடிகள் என பல்வேறு ஓவியங்களை கருப்பு நிறத்தில் தீட்டினார்கள். ஸோ ஆன்சர் வந்து மூணுமே வந்து சரி. ஜஸ்ட் அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. ஹரப்பர்கள் பயன்படுத்திய கருவிகளின் சிறப்பம்சங்கள். ஸோ ஒரு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. செட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள். இரும்பின் பயன் பற்றி அறியவில்லை. கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இது மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடனமாடும் பெண் சிலை அவர்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பம் தெரிந்திருந்தது என காட்டுகிறது. அதாவது லாஸ்ட் வேக்ஸ் முறை, அதாவது உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பம் தான் லாஸ்ட் வேக்ஸ் முறை. ஸோ இந்த நடனமாடும் பெண் சிலையை பற்றி கூட கொஷின் கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு பெண் சிலை மொகஞ்சதாரோவில் வந்து கிடச்சிது. ஸோ எந்த பிளேஸில் கிடச்சிருக்குன்னெல்லாம் கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் வந்து மூணுமே வந்து சரி.
கூற்று ஒன், ரோரி செட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோரி என்ற பகுதியில் பெறப்பட்ட செட் மூலப்பொருட்களை குறிக்கிறது. கூற்று இரண்டு, இவை ஹரப்பா மக்களால் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. ஹரப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்தினால் ஆன ஆயுதங்களை பயன்படுத்தினர். ஸோ ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. இருபதாவது கொஷின், ஹரப்பா பண்பாட்டு மக்கள் அறிந்திருந்த ஆடை எதுனா பருத்தி, பட்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஏ மற்றும் பி. ஹரப்பா பண்பாட்டு மக்கள் அறிந்திருந்த ஆடை வந்து பருத்தி, பட்டு. கூற்று ஒன்று, ஹரப்பா மக்கள் செம்மணிக்கல், செம்பு, தங்கத்தாலான அணிகலன்களை செய்தார்கள். ஸோ செம்மணிக்கல் என்பது கார்னிலியன். கூற்று இரண்டு, இவற்றை அவர்கள் மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்தார்கள். ஸோ இது வந்து சரி. ஆன்சர் வந்து கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஹரப்பா மக்கள் வந்து செம்மணிக்கல், செம்பு, தங்கத்தாலான அணிகலன்களை செய்தார்கள். இவற்றை அவர்கள் மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். ஹரப்பன் முத்திரைகள் கிடைத்துள்ள மேற்காசிய இடங்கள். ஆன்சர் வந்து அனைத்தும். Oman, Bahrain, Iraq, Iran. So Harappan முத்திரைகள் கிடைத்துள்ள மேற்காசிய இடங்கள் வந்து ஓமன், பக்ரைன், ஈராக், ஈரான். இருபத்தி மூணாவது கொஷின், மெசபடோமியாவிற்கும் அரப்பர்களும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்தும் கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு எப்பகுதியை குறிப்பதாகும்? ஆன்சர் வந்து சிந்து பகுதி. மெசபடோமியாவிற்கும் ஹரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்தும் கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு எப்பகுதியை குறிப்பதாகும்? சிந்து பகுதி. சிந்து பகுதியை குறிப்பதாகும். ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கன சதுரமான எந்த எடைகள் கிடைத்துள்ளன? ஆன்சர் வந்து செட். ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கனசதுரமான எந்த எடைகள் கிடைத்துள்ளன? செட். எடைகள் அவர்களுக்கு எந்த எண்முறை பற்றி தெரிந்திருந்ததை காட்டுகிறது? அதாவது சிந்துவெளி மக்களுக்கு எடைகள் வந்து எந்த எண்முறை பற்றி தெரிந்திருந்ததை காட்டுகிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஏ அல்லது பி. அதாவது ஈரடிமான எண்முறை அல்லது பைனரி, ரெண்டுமே ஒன்று தான். அந்த ஈரடிமான எண்முறை பார்த்துக்கோங்க, ஒன்று is to ரெண்டு is to நாலு is to எட்டு is to பதினாறு முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி போகக்கூடியது ஈரடிமான எண்முறை அல்லது பைனரின்னு சொல்லுவாங்க. கூற்று ஒன்று, ஹரப்பா பண்பாட்டு பகுதிகளில் நுரைக்கல், செம்பு, சுடுமண் தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன. கூற்று இரண்டு, ஹரப்பா எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லை. ஹரப்பா எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லை. ஸோ ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை.
ஹரப்பன் பகுதியிலிருந்து சுமார் எவ்வளவு எழுத்துடைய சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் வந்து ஐந்தாயிரம். ஹரப்பன் பகுதியிலிருந்து சுமார் எவ்வளவு எழுத்துடைய சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஐந்தாயிரம். சில அறிஞர்கள் இவை திராவிட மொழி இனம் என்று உறுதியாக கருதுகிறார்கள். இந்திய பண்பாட்டு உருவாக்கத்திற்கான அடித்தளம் எது அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம். இந்திய பண்பாட்டு உருவாக்கத்திற்கான அடித்தளம் வந்து சிந்துவெளி நாகரிகம். ஹரப்பாவின் முக்கியமான கலைப்படைப்புகள் எவை? ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. மாக்கல்லில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை, ஹரப்பா மொஹஞ்சதாரோ தோலாவிராவில் கிடைத்துள்ள கற்சிலைகள். ஹரப்பாவின் முக்கியமான கலைப்படைப்புகள் வந்து மாக்கல்லில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை, ஹரப்பா மொஹஞ்சதாரோ தோலவிராவில் கிடைத்துள்ள கற்சிலைகள். மதகுரு அல்லது நடனமாடும் பெண் எங்கு கிடைத்தவை? அதாவது மதகுரு மற்றும் நடனமாடும் பெண் சிலை எங்கு கிடைத்தவை? இது வந்து மொஹஞ்சதாரோ. முக்கியமான கொஷின். மதகுரு, நடனமாடும் பெண் சிலை ரெண்டுமே வந்து மொஹஞ்சதாரோவில் வந்து கிடைச்சிது. ஸோ இந்த நடனமாடும் பெண் சிலை வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டது. அது கூட கொஷின் கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் வணங்கியது வணங்கியது பார்த்திங்கன்னா இயற்கை. சிந்துவெளி மக்கள் வணங்கியது இயற்கை. சிந்துவெளி மக்கள் வழிபட்டது வந்து அரச மரம். சிந்துவெளி மக்கள் வழிபட்டது வந்து அரச மரம், வணங்கியது வந்து இயற்கை. பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று இருப்பது எது அப்படின்னா சில சுட்ட களிமண் சிலைகள். அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று இருப்பது எது அப்படின்னா சில சுட்ட களிமண் சிலைகள் வந்து பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று இருக்குது. ஸோ காளிபங்கனில் அடையாளம் காணப்பட்டது எது? நெருப்பு குண்டங்கள். காளிபங்கனில் அடையாளம் காணப்பட்டது எது அப்படின்னா நெருப்பு குண்டங்கள். முப்பத்தி ஐந்தாவது கொஷின், கூற்று ஒன்று, ஹரப்பா நாகரிகத்தில் இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. ஹரப்பா நாகரிகத்தில் இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. கூற்று இரண்டு, இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாக கிடைத்துள்ளன. இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாக கிடைத்துள்ளன. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. முப்பத்தி ஆறு, ஹரப்பன்கள் எந்த மொழியில் பேசினார்கள் என்று அறிஞர்களில் ஒரு சாரார் கூறுகிறார்கள். ஆன்சர் வந்து திராவிடம். ஹரப்பன்கள் எந்த மொழியில் பேசினார்கள் என்று அறிஞர்களில் ஒரு சாரார் கூறுகிறார்கள்? திராவிடம்.
சிந்துவெளியில் இருந்த குழுக்கள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர். சிந்துவெளியில் இருந்த குழுக்கள் வந்து விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர். ஹரப்பாவின் காலகட்டங்கள், இது வந்து ஒரு முக்கியமான கொஷின், எக்ஸாம்லலாம் கேட்டிருக்காங்க. தொடக்க கால ஹரப்பா வந்து பொது ஆண்டு முன்பு மூணாயிரத்தி முந்நூறில் இருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரை. இது வந்து தொடக்க கால ஹரப்பா. முதிர்ந்த ஹரப்பா வந்து பொது ஆண்டு முன்பு ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா முதிர்ந்த ஹரப்பா. பிந்தைய ஹரப்பா வந்து பொது ஆண்டு முன்பு ஆயிரத்தி எழுநூறு வரை வந்து பிந்தைய ஹரப்பா. ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும் சரி, இது பார்த்து வச்சுக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி துவங்கிய ஆண்டு எப்போன்னா பொது ஆண்டு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதான் வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி துவங்கிய ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெறவும் மக்கள் தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கியும் இடம்பெயர காரணமாக அமைந்ததாக கருதப்படுவது. ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும் பருவநிலை மாற்றம், மெசபடோமியாவுடனான வணிகத்தின் வீழ்ச்சி, நதியின் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியர் படையெடுப்பு. ஸோ இதுதான் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெற காரணமாக வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. நாற்பத்தி ஒன்றாவது கொஷின், சிந்துவெளி எழுத்துக்கள் ஆய்வு. ஒரு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. நாலு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். எழுத்துக்கள் வலப்பக்கத்தில் இருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டன. நம்ம வந்து இப்படி எழுதிட்டு போவோம், அது வந்து இப்படி எழுதிட்டு வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து இடப்பக்கம் இருந்து வலப்பக்கமாக எழுதுவோம். ஸோ அவங்க வலப்பக்கத்துலேருந்து இடப்பக்கமாக வந்து எழுதுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது சியும் டியும் முக்கியமான ரெண்டு கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்கிறார். ஸோ கேட்கலாம். ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்கிறார். ஐராவதம் மகாதேவன் ஹரப்பா மொழியின் மூலவர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பது ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்கிறார். ஸோ இது ரெண்டுமே வந்து ரெண்டு முக்கியமான கொஷின்ஸு. கூற்று ஒன்று, மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கன என்று கூறுகிறார் ஐராவதம் மகாதேவன். கூற்று இரண்டு, மே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேலப்பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சணைகளைப் போன்று உள்ளன.
ஸோ ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என்று கூறுகிறார் ஐராவதம் மகாதேவன். மே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேல பெரும்பள்ளம் எனும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சணங்களைப் போன்று உள்ளன. ஸோ ரெண்டுமே வந்து சரி. அதாவது கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. வரலாற்று அறிஞர் டேஸ் கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன. ஆன்சர் வந்து பர்போலா. வரலாற்று அறிஞர் பர்போலா கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன. சிந்துவெளி நாகரிகத்திற்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் உள்ள உறவை நிறுவ வாதங்களாக முன்வைக்கப்பட்டுள்ளவை. ஸோ ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து ஏபி இரண்டும் சரி. தென்னிந்தியாவின் பெருங்கற்கால முதுமக்கள் தாழிகளில் காணப்படும் கோட்டுருவ குறியீடுகள் சிந்துவெளி எழுத்துக்களை ஒத்திருப்பது. தமிழக ஊர் பெயர்கள் பாகிஸ்தானின் சிந்து பகுதி ஊர் பெயர்கள் ஒத்துள்ளது. தென்னிந்தியாவின் பெருங்கற்கால முதுமக்கள் தாழிகளில் காணப்படும் கோட்டுருவ குறியீடுகள் சிந்துவெளி எழுத்துக்களை ஒத்திருப்பது. தமிழக ஊர் பெயர்கள் பாகிஸ்தானின் சிந்து பகுதி ஊர் பெயர்கள் ஒத்துள்ளது. சிந்துவெளி எழுத்துக்கும் திராவிட தமிழ் மொழிக்கும் இடையே ஒற்றுமை நிலவுவதை இனம் கண்டுள்ளவர்கள் யாவர்? ஸோ ஆன்சர் வந்து அனைவரும் சரி. அதாவது ஹென்றி ஹாராஸ், அஸ்கோ பர்போலா, ஐராவதம் மகாதேவன். ஸோ மூணு பார்த்து வச்சுக்கோங்க. சிந்துவெளி எழுத்துக்கும் திராவிட தமிழ் மொழிக்கும் இடையே ஒற்றுமை நிலவுவதை இனம் கண்டுள்ளவர்கள் ஹென்றி ஹாராஸ், அஸ்கோ பர்போலா, ஐராவதம் மகாதேவன். இடைக்காலத்திலிருந்தே தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் பல மக்கள் குழுக்கள் தொடர்ச்சியாக வசித்து வந்ததை காட்டுவது. ஆன்சர் வந்து தொல்லியல் சான்றுகள். இடைக்காலத்திலிருந்தே தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் பல மக்கள் குழுக்கள் தொடர்ச்சியாக வசித்து வந்ததை காட்டுவது தொல்லியல் சான்றுகள். தமிழ்நாட்டின் பெருங்கற்காலத்தை சேர்ந்த அகழ்வாய்வு பகுதிகளில் கிடைத்துள்ள டேஸ் ஆகியவை சிந்துவெளி மக்களால் அறிமுகம் செய்யப்பட்டவை என கருதப்படுகிறது. ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. கார்னிலியன் பாசிமணிகள், சங்கு வளையல்கள், செம்பு முகம்பார்க்கும் கண்ணாடிகள். தமிழ்நாட்டின் பெருங்கற்காலத்தை சேர்ந்த அகழ்வாய்வு பகுதிகளில் கிடைத்துள்ள டேஸ் ஆகியவை சிந்துவெளி மக்களால் அறிமுகம் செய்யப்பட்டவை என கருதப்படுகிறது. ஸோ அதான் கார்னிலியன் பாசிமணிகள், சங்கு வளையல்கள், செம்பு முகம்பார்க்கும் கண்ணாடிகள். சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் கழித்து உருவான தமிழகத்தின் பண்டைய நகரங்கள். ஆன்சர் வந்து அனைத்தும். கீழடி, அரிக்கமேடு, உறையூர். சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் கழித்து உருவான தமிழகத்தின் பண்டைய நகரங்கள் கீழடி, அரிக்கமேடு, உறையூர்.
ஸோ புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சிந்துவெளி நாகரிகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். மீதி தேவைன்னா நீங்கள் புக்கில் வந்து பார்த்துக்கோங்க. நாற்பத்தி ஒம்பது, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஸ் என்கிறோம். ஆன்சர் வந்து சித்திர எழுத்து. சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை சித்திர எழுத்து என்கிறோம். ஹரப்பர்கள் டேஸ் பற்றி அறிந்திருக்கவில்லை. ஐம்பத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஆன்சர் வந்து குதிரை இரும்பு. கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஹரப்பர்கள் டேஸ் பற்றி அறிந்திருக்கவில்லை, குதிரை மற்றும் இரும்பு. ஐம்பத்தி மூணு பாருங்கள். சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறை. ஸோ இது என்னன்னு புரியல. லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து நடனமாடும் பெண் சிலை. இது வந்து ஒரு வெண்கலத்தால் செய்யப்பட்டது. இந்த வெண்கலம் அப்படின்றதே கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீது டேஸ் உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. ஆன்சர் வந்து சித்திர சித்திர உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. அறுபத்தி மூணாவது கொஷின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இதில் சரியானது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி மட்டும் வந்து சரியானது. கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமெஷ் காவியத்துடன் தொடர்புடையவை. இது சரியானது. ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஹரப்பாவில் உள்ள பெருங்குளம் பெருங்குளம் அருகில் சில அறைகள் நன்கு கட்டப்பட்டு இருந்தது. ஹரப்பா கிடையாது, மொகஞ்சதாரோவில் தான் வந்து பெருங்குளம் வந்து இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. சுடுமண்ணால் செய்யப்பட்ட உருவங்களும் செம்பில் செய்யப்பட்ட நடனமாடு பெண் உருவமும் எகிப்தியர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. இது எகிப்தியர் வந்து கிடையாது, ஹரப்பா அல்லது சிந்து வழிய மக்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. மெசபடோமியர்கள் சூரிய நாள்காட்டி முறையை வகுத்தார்கள். இது வந்து தவறு. அடுத்து கடைசி பொறுத்துக வந்து பார்த்துடலாம். பொறுத்துக ஆன்சர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். பாரோ யார் அப்படின்னா எகிப்தி எகிப்திய அரசர். பாப்பிரஸ் என்பது ஒரு வகை புல். பெரும் சட்ட வல்லுநர் வந்து ஹமுராபி, பெரும் சட்ட வல்லுநர் ஹமுராபி. கில்காமெஸ் வந்து பூமியின் மிக பழமையான எழுத்து காவியம், அதான் வந்து கில்காமெஸ். பெருங்குளம் எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோ. ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சது. அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், அந்த லெசன் வந்து பார்க்கலாம். Thank you.